வணக்கம், நான் doctor Deepa Arulalan, BHMS homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா ஒபிசிட்டி. இந்த ஒபிசிட்டி அப்படின்றது வந்து பாருங்க, உடல் பருமன், ஓவர் வெயிட், வெயிட்டை குறைக்கணும் வெயிட்டை குறைக்கணும்னு நிறைய பேர் படுற பாடு இருக்கு பாருங்க, பெரும் பாடு அப்படின்னு சொல்லலாம். பொதுவா இப்பத்தி எல்லாருக்கும் மைண்ட் செட், முக்கியமா லேடிஸ்க்கு என்ன மைண்ட் செட் ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த நார்த் இந்தியன்ஸ் மாதிரி, முக்கியமா நார்த் இந்தியன் ஆக்ட்ரஸஸ் எல்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, பிலிம் ஸ்டார்ஸ், அவங்கள மாதிரி ஆயிப்போச்சு மைண்டு. ஒல்லியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலி அண்டர் வெயிட் இருக்கிறதும் ஆரோக்கியமானது கிடையாதுமா. நீங்க எவ்வளவு உயரம் இருக்கீங்க, அந்த உயரத்துக்கான வெயிட் அப்படின்றது நீங்க இருக்கணுமா. உதாரணத்துக்கு ஒரு 165 சென்டிமீட்டர் நீங்க உயரம் இருக்கீங்க அப்படின்னா 65 கிலோ நம்ம இருக்கணுமா. ரொம்ப ஒல்லியா போயிட்டாலும் அண்டர் வெயிட் ஆகிறதுனால நம்மளுக்கு வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது வரதாமா செய்யும். சரி, உங்களுக்கு எப்படி மைண்ட் செட் இருக்கு அப்படின்னால வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு பல லட்சம் செலவு பண்றவங்க எத்தனையோ பேர் இருக்கதான் செய்யறாங்க. வெயிட்டை குறைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆன்டி டயபெட்டிக் சர்க்கரைக்கான மருந்து சாப்பிட்டு, தைராய்டுக்கான மருந்து அளவுக்கு அதிகமா எடுத்து அதனால நம்ம வந்து பாத்தீங்கன்னா பல பாதிப்புகள் நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால இறந்தவங்களோட லிஸ்டையும் நம்ம பார்க்க முடியும். இப்படியெல்லாம் எடுக்கிறது அப்படின்னா தயவு செஞ்சு எடுக்காதீங்க. இந்த மாதிரி மெடிகேஷன்ஸ்லாம் தைராய்டு, இப்ப ஹைப்போ தைராய்டுக்கான மெடிசன் வந்து பாத்தீங்கன்னா அந்த தைராய்டு இம்பேலன்ஸ்க்காக கொடுக்கறது, டயபெட்டிஸ்க்கான மெடிசன் டயபெட்டிக் சுகர் லெவல் குறையறதுக்காக கொடுக்கறது, அதை ஃப்ரீக்வெண்டா எடுக்கிறது, டாக்டரோட நாலேஜ் இல்லாம எடுக்கிறது, அதெல்லாம் செய்யாதீங்க. மெடிகேஷன்ஸ் அப்படின்னு நீங்க எடுக்கணும் அப்படின்னா கூட இப்ப நீங்க ஹோமியோல எடுக்கிறீங்கன்னா ஒரு ஹோமியோ டாக்டரை போய் பாருங்க. அவங்க அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான டோஸ், கரெக்டான டோஸ் அப்படின்றது கொடுப்பாங்க, ஹார்ம் கிடையாது. இப்ப நீங்க ஆயுர்வேதால எடுக்கணும், ஒரு டாக்டரை போய் பாருங்க. அந்த மாதிரி எந்த சிஸ்டம்ல எடுக்கணும் அப்படின்னாலும், இப்ப நீங்க மாடர்ன் சிஸ்டம்ல எடுக்கணும்னாலும் அந்த டாக்டரை போய் பார்த்து எடுக்கலாம். அதுக்கும் மேல இப்போ வெயிட்டை வந்து பாருங்க, ரொம்ப சாலிடா ரொம்ப ஈஸியா ஹோமியோபதிக் மெடிகேஷன்ஸ்ல குறைச்சிட முடியும். மருந்து மாத்திரைகளோட கூட நாங்க சில உணவு முறைகளும் சொல்லுவோம். அது என்னென்ன மாதிரி உணவு முறைகள்னா, சிம்பிளா ஒரு ட்ரிங்க் சொல்றோமா உங்களுக்கு. சிம்பிளா ஒரு ட்ரிங்க், அது என்ன அப்படின்னா, நம்ம பட்டை இருக்கு பாத்தீங்களா, பட்டையில சுருள் பட்டை, சன்ன லவங்க பட்டை அப்படின்னு நீங்க கேளுங்க, அது நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். அந்த பட்டை ஒரு 100 கிராம் வாங்கிக்கோங்கம்மா. அதுக்கப்புறம் சீரகம், நம்ம சாதா ரசத்துக்கு போடுற சீரகம்மா ஒரு 50 கிராம் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கருஞ்சீரகம், கலுஞ்சி சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த கருஞ்சீரகம் ஒரு 50 கிராம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இது எல்லாத்தையும் வெயில்ல காய வச்சு தனித்தனியா பவுடர் பண்ணி ஒன்னா கலந்து வச்சுக்கோங்கம்மா. 2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு கலந்து ஒரு கண்ணாடி பாட்டில்ல போட்டு வெளியில வச்சிடுங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ற நெசசிட்டி கிடையாது, வேணும்னா வச்சுக்கலாம், உங்களோட ஆப்ஷன் தான். காலையில டிஃபன் சாப்பிட்ட அப்புறம் ஒரு 11 மணிக்கா திருப்பி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் பவுடர் எடுத்துக்கோங்க.
ஒரு கிளாஸ் தண்ணியில போட்டு நல்லா கொதிக்க வச்சு அது முக்கா கிளாஸ் ஆன பின்னாடி அதை வடிகட்டி ஒரு சிட்டிகை உப்பு போட்டு, அது சும்மா குடிச்சாலே நல்லாதான் இருக்கும். வேணும்னா ஒரு சிட்டிகை உப்பு போட்டு சூடா குடிங்க. இது குடிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த சன்ன லவங்கப்பட்டை, சுருள் பட்டை, இதுல இருக்க யூஜினால், இது ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ப்ராப்பர்ட்டி, உடம்புல எங்கெல்லாம் இருக்கும் அங்கெல்லாம் குறையும். தேவையில்லாத கொழுப்புகளை குறையும், அது குறைக்கும் அப்படின்னு அர்த்தம். லைப்போலைசிஸ் அது வந்து பண்ணும். அதாவது எங்கெங்கெல்லாம் வந்து கொழுப்பு அன்வான்டா இருக்கும் அது எல்லாத்தையும் குறைக்கக்கூடிய தன்மை ஒயிட் ஃபேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து லூஸ் ஃபேட், இந்த மைட்டோகாண்ட்ரியா நிறைய இருக்காது, அந்த மாதிரி லூஸ் ஃபேட். இந்த லூஸ் ஃபேட் எல்லாம் சாலிடா குறைச்சிடும். அப்ப இந்த ட்ரிங்க்ஸ் ஒரு நாளைக்கு 2 நேரம் எடுத்தா போதுமானதுமா. நான் வெயிட் குறைக்கணும் அப்படின்னு பட்டினி கிடக்கிறது, வெறும் புரோட்டீன் மட்டுமே எடுக்கிறது, நான் ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கிறது அவ்வளோலாம் வேண்டாம். ஆனா உண்மை வெயிட் குறைக்கணும் அப்படின்னா ஒண்ணு பார்த்து பார்த்து கேலரிஸை கவுண்ட் பண்ணி எடுத்துக்கணும். இல்லைன்னா நீ என்ன வேணா சாப்பிடு, 1 மணி நேரம் பெஸ்ட் ஒர்க் அவுட் பண்ணு, இதனால வெயிட் குறைக்க முடியும். அதுக்கும் மேல ரொம்ப சிம்பிளாவே நம்ம பண்ற மெத்தடாலஜிஸ் தான்மா இது. இந்த எல்லோ டீ காலையில ஒரு நேரம், சாயங்காலம் ஒரு நேரம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மார்னிங் பிரேக்ஃபாஸ்டோ இல்ல டின்னரோ ஏதாவது ஒண்ணு கட் பண்ணிட்டு, ரொம்ப சிம்பிளான விஷயம் என்ன அப்படின்னா வெறும் வெஜிடபிள் சாலட் இல்ல வெறும் ஃப்ரூட் சாலட், ஏதாவது ஒரு சாலட் ஒரு நேரம் எடுத்துக்கோங்க. இப்ப நாங்க ஃப்ரூட் சாலட் சாப்பிட சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு 50 ml வந்து பாத்தீங்கன்னா தேன் போட்டு சாப்பிடக்கூடாது. ஏன்னா ஹனி 100% சுகர், புரியுதுங்களா? ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, மேடம் நீங்க வந்து ஒரு வீடியோல சொன்னீங்க ஹாட் வாட்டர் வித் வந்து பாத்தீங்கன்னா ஹனி வித் லெமன் எடுக்க சொன்னீங்க, அது வந்து பிஃபோர் பிரேக்ஃபாஸ்டா ஆஃப்டர் பிரேக்ஃபாஸ்டா அப்படின்னு கமெண்ட் கேக்குறீங்க. ஆக்சுவலி இப்ப நீங்க வந்து பாருங்க, மார்னிங் ஒரு நேரம் வெறும் வெஜிடபிள் சாலட் ஒரு நாள், வெறும் ஃப்ரூட் சாலட் ஒரு நாள், தேன் போடாம சாப்பிடணும். ஒரு நாள் வந்து பாருங்க 3 முட்டை, ஓகேங்களா? ஒரு நாள் வெறும் கொஞ்சோண்டு சாதம், நிறைய நீஸ் தண்ணி, முன்னாள் சாதம் வச்சு அந்த நீஸ் தண்ணி. ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா வெறும் மோர் 2 முட்டை, ஒரு நாள் கறிவேப்பிலை மோர் 2 முட்டை, ஒரு நாள் கத்தாழ மோர் 2 முட்டை. இப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லைம்மா. இப்ப இல்லைங்க மேடம், இதுல வந்து இந்த lemon hot water with lime with வந்து பாத்தீங்கன்னா ஹனி எடுக்க சொன்னீங்க, அது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதில் அதை எடுக்க சொன்னது. பிஃபோர் ஆர் ஆஃப்டர் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் கேட்கறது கூடாது. ஒரு கிளாஸ் நல்ல சுடு தண்ணி, அதுல வந்து பாருங்க ஒரு கால் எலுமிச்சம்பழம் போட்டா போதும். கால் எலுமிச்சம்பழம் போட்டு ஒரு டீஸ்பூன் ஹனி போட்டு அதை வந்து குடிக்கலாம். வேணும்னா 2 டீஸ்பூன் ஹனியா கூட போட்டுக்கோங்க, அரை எலுமிச்சம்பழம் போட்டு போட்டுக்கோங்க. அதுக்கும் மேல கொஞ்சம் லைட்டா வந்து சீரகத்தூள் போட்டுக்கோங்க. இது நம்ம குடிக்கும் போது அது வந்து பாத்தீங்கன்னா வெயிட்டை வந்து சாலிடா குறைக்கும். இப்ப இந்த பட்டையில இருக்க யூஜினால், அதுக்கும் மேல வந்து பாருங்க இந்த கருஞ்சீரகத்தை பத்தி சொல்லணும்னா அதுல ஏகப்பட்ட கேரக்டர்ஸ் இருக்குதாங்க செய்து, ஏகப்பட்ட மெடிசனல் பெனிஃபிட்ஸ் இருக்கு. இறப்பு ஒன்றை தவிர அனைத்தையும் சரி செய்யும் கருஞ்சீரகம் அப்படின்னு நபிகள் நாயகமே சொல்லியிருக்காரு. அதுல நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு, அது ஒரு பதிவாவே நம்ம பேசலாம். சீரகம் குடல் சார்ந்த பல பிரச்சனைகள், இன்டைஜஷன் அதுதான் வந்து மெயின் ரீசனா இருக்கு நம்மளுக்கு வந்து வெயிட் ஏறுறதுக்கு நிறைய நோய்களுக்கு மெயின் ரீசன். அப்ப அந்த இன்டைஜஷன் அப்படின்றதையே வந்து பாத்தீங்கன்னா அது வந்து சார்ட் அவுட் பண்ணிடும் அப்படின்னு சொல்லலாம். ஆக அதுக்கும் மேல மஞ்சள், மஞ்சள்ல இருக்க குர்குமின் ரிசர்ச்சர்ஸ் கோயிங் ஆன். மஞ்சள்ல இன்னும் என்னென்னலாம் நல்லது இருக்குன்னு ரிசர்ச்சர்ஸ் போயிட்டே தான் இருக்கு. ஏகப்பட்ட நல்லதுகள் கண்டுபிடிச்சிட்டாங்க, இன்னும் போயிட்டே தான் இருக்கு. அப்ப இந்த சிம்பிளா இந்த ஒரு மாற்றத்தை நீங்க ஏற்படுத்துறீங்க அப்படின்னாலே வெயிட் அப்படின்றது ஈஸியா மெயின்டைன் பண்ணிக்க முடியுமா? Give some time. அதாவது இப்ப நீங்க ஆல் ஆஃப் அ சடன் ஒரே வாரத்துல 20 கிலோ நான் குறைக்கணும், அதுக்கு என்ன அப்படி 20 கிலோ ஒரே வாரத்துல எல்லாம் நீங்க குறைக்கிறீங்க அப்படின்னா நோய் வாய்ப்படுவீங்க. அப்போ ஒரு மாதத்துல ஆவரேஜா 3 to 4 kgs இந்த டயட் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னாலே நான் ரொம்ப சிம்பிளா தான் சொன்னேன். நீங்க நார்மலா சாப்பிடுங்க, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்ல மட்டும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திருக்கேன், கூட இந்த ட்ரிங்க் சொல்லியிருக்கேன். இதை நீங்க சாலிடா எடுக்கிறீங்க அப்படின்னாலே 3 to 5 kgs குறைச்சிடுவீங்க. ரொம்ப ஈஸி, ஒரு பெரிய கஷ்டமே கிடையாது. இந்த மாதிரி நீங்க ஃபாலோ பண்றீங்க. இதுக்கும் மேல நான் 100, 110, 120லாம் இருக்கிறேங்க, இல்லைங்க நான் 80 தான் இருக்கேன், ஆனா நான் ஃபாஸ்டா வெயிட் குறைக்கணும், இந்த மாதிரிலாம் நீங்க எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா இருக்கிறதுலே ரொம்ப சேஃபஸ்ட் ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னா ஹோமியோபதிக் ட்ரீட்மெண்ட். ஹோமியோபதிக் ட்ரீட்மெண்ட்ல அந்த மாதிரி பாத்தீங்கன்னா லைப்போலைட்டிக் ஏஜென்ட்ஸ் நிறைய இருக்கு. அந்த மாதிரி மெடிகேஷன்ஸோட கூட சில பல உணவு முறைகள் நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி வெயிட் லாஸ் ஜேர்னி அப்படின்றது ரொம்ப கஷ்டம் இல்லாம ரொம்பவே ஈஸியான ஒண்ணு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. பொதுவா என்னோட பதிவுகள் தொடர்ந்து பாக்குறவங்க கேட்கறது என்ன அப்படின்னா, மேடம் உங்க கிளினிக் எங்க இருக்கு அப்படின்னு. என்னோட கிளினிக் வந்து பாத்தீங்கன்னா சென்னை மாங்காடுல இருக்கு, அதுக்கப்புறம் திருப்பத்தூர்ல இருக்கு. வெளியூருக்கு வரீங்களா அப்படின்னு கேக்குறீங்க. ஆமாம்மா, நாங்க வெளியூருக்குலாம் வரோம். எந்தெந்த ஊருக்கு வர்றீங்க அப்படின்னா நாங்க வந்து பாத்தீங்கன்னா திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை, பெங்களூர் இந்த 4 ஊருக்கும் வரோம். அந்தந்த ஊர்லயே எங்களை வந்து பார்க்கணும் அப்படின்றவங்க நாங்க பேசிட்டு இருக்கும் போதே எங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஆன்லைன் கன்சல்டேஷனா இருந்தாலும் சரி, வெளியூர்ல வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் சரி, அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட டைரக்டாவும் வந்து பார்க்கலாம், இல்ல ஃபோன்லயும் பேசிக்கலாம். Thank you.